லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹாய் வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூரில் உள்ள வெள்ளியங்கிரி மலையை பற்றி தான். ரொம்ப கடுமையான மலையேற்றம், தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான மலைப்பகுதியும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி கோயம்புத்தூருக்கு வந்துடணும். கோயம்புத்தூரில் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கிருந்து பூண்டி அடிவாரம் பஸ் இருக்குது. அதில் ஏறிட்டிங்கன்னா பூண்டி அடிவாரத்துலேயே விட்டுருவாங்க. அங்கிருந்து மலைப்பயணம் ஸ்டார்ட் ஆகிடும். நாங்கள் பூண்டி அடிவாரத்துக்கு முன்னாடியே டேர்னிங்கில் இறக்கி விட்டுட்டாங்க பஸ்ஸில். அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து தான் போய் ஆகணும் போல். கிட்டத்தட்ட அங்கே எழுபது பேர். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் யானை வந்துட்டு கிராஸ் பண்ணி போனதாக சொன்னாங்க. அதனால் அங்கே செக் போஸ்ட்டில் வந்து விடலை. மறுபடியும் எல்லோரும் ஆஃபீஸர்கிட்ட பேசி அப்புறமா செக் போஸ்ட்டை அமுச்சு விட்டாங்க. அப்படியே நடந்து வந்தோம் இருட்டில். வெளிச்சம்னு பார்த்தீங்கன்னா இது ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கிறதுனால, சீசன் டைமாக இருக்கிறதுனால அங்கங்கே சீரியல் லைட் போட்டிருந்தாங்க. ஒரு வழியாக பூண்டி அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதுதான் வெள்ளியங்கிரியோட அடிவாரம், பூண்டின்னு சொல்கிறது. இங்கேருந்து தான் மலையேற்றம். இங்கே தான் முப்பது ரூபா கொடுத்து நம்ம தடி வாங்கிக்கணும். அந்த தடி வந்து எவ்வளோ யூஸ்னால் நம்மளை உயிர் காப்பாற்றுறதே அந்த தடி தான். தடி இல்லாமல் நம்ம மலையேற்றம் ஏறவே முடியாது. ஃபஸ்ட்டு நீங்களாம் வெள்ளியங்கிரி போயிட்டிங்கன்னா முதல்ல தடியை வாங்கிடுங்க. ஏன்னா நிறைய டிமாண்ட் அதுக்கு ரொம்ப ஜாஸ்தி. என்னோட வந்தவங்க எல்லாருமே ராத்திரி பயணத்துக்கு தயாராகி கிளம்பி போயிட்டாங்க. நான் காலையில் தான் கிளம்பலான் இருக்கேன். ஒரு நாலரை மணி வரைக்கும் இங்கே தங்கி இருந்துட்டு அஞ்சு மணிக்கு மேலே தான் பயணத்தை தொடரணும். மலை அடிவாரத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, வெள்ளியங்கிரி ஆண்டவர்னு சொல்லிட்டு. நான் நைட்டில் போனதுனால என்னால் சரியாக தரிசிக்க முடியல. விடிய காத்தால பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டரை மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் ஒரே மழை, இடியும் மின்னலுமா. எப்படிடா காலையில் எழுஞ்சி போக போகிறோன்னு தெரியாமல் தூக்கமே இல்லை அந்த மழை பெஞ்சதுனால. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட மழை, செம்மையாக பெஞ்சுது மழை. கொசு கடி, அந்த அந்த பசங்களோட போயிருக்கலாம் போல் தோணுச்சு எனக்கு. ஒரு வழியாக காலையில் வரைக்கும் இருந்துட்டு நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் காலையில் குளிச்சுட்டு ஒரு மலையேற்றத்துக்கு தயாராகியாச்சு. அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. செக் போஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா வாட்டர் பாட்டில், அப்புறமா பிஸ்கெட்டோட வேஃபர், தாள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ண சொல்லிடுறாங்க. வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா வாட்டர் பாட்டிலுக்கு ஒரு பத்து ரூபா டோக்கன் வாங்கிட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துட்றாங்க. கொண்டு போன வாட்டர் பாட்டிலை திருப்பி கொண்டு வந்து கொடுத்தா தான் அந்த பத்து ரூபா தருவாங்க. பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சரி மலை ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னா ஒரே இருட்டுங்க. நம்ம முன்னாடி போகிறவங்க யாருன்னே தெரிய மாட்டுது. மேலேருந்து அப்பப்போ டார்ச் லைட் அடிச்சுட்டு நிறைய பேர் இறங்கியிருந்தாங்க. சரி இன்னும் கொஞ்சம் நேரம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் அங்கேயே இருந்தேன். லைட்டாக கொஞ்சம் வெளிச்சம் வரட்டும்னு. கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறமா நடக்க ஆரம்பித்தேன். அதுக்குள்ளாட்டி பார்த்தீங்கன்னா முதல் மலை வந்து மூவாயிரத்தி ஐநூறு கருங்கல் படிக்கற்கள். அதை நம்ம கிராஸ் பண்ணியே ஆகணும். அதுலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. இருந்தாலும் ஈசனின் அருளால் எல்லாருமே ஏறிடுவாங்க. ஏறிட்டு அது முடிய போகிற தருணம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெள்ளை விநாயகர் கோவில் வரைக்கும் முதல் மலை. நம்ம பார்க்குறது ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு மலை தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. காலையில் பேஞ்ச மழைக்கு லைட்டாக ஈரமாக இருக்குது. நல்லா வியூ பாயிண்ட்டு, நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நம்ம பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டமாக தெரியும். ஆனால் நம்ம நடக்க நடக்க பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல டயர்ட்னஸே தெரியாது. ஏன்னா வெயில் வரல. நைட்டு பேஞ்ச மழைக்கு நம்மளுக்கு வந்து ரொம்பவே சில்னஸ் ஆகும். அந்த ஒரு ஃபீல் நல்லாவே இருக்குது. வெள்ளியங்கிரி ஃபஸ்ட்டு வெள்ளை விநாயகர் கோவில் வந்துடுச்சு. முதல் மலை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ரெண்டாவது மலை இங்கேருந்து வெள்ளை விநாயகர் கோவிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது எங்கே வரும்னா வழுக்குப்பாறை வரைக்கும் ரெண்டாவது மலை.
ஆ மியூட் பண்ணிட்டு.
இது சொல்லியே ஆகணும் நம்ம.
ரொம்ப தமிழ்நாட்டில் ரொம்ப கடினமான மலை எதுன்னு கேட்டிங்கன்னா அது வெள்ளியங்கிரி மலை தான். வருஷத்துக்கு நாலு மாதம் மட்டுமே ஓப்பன் ஆகக்கூடியது. நாலு மாதம்தான் ஓப்பனாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறமா ரெய்னி சீசனு. நம்ம முதல் வருஷம் நம்ம போகிறோம், அடுத்த வருஷம் போகும்போது பார்த்தா பாதையே மாறி இருக்கும். ஏன்னா அந்த மழை பெஞ்சி அந்த சீற்றம் வந்து ரொம்பவே பாதிச்சிருக்கும் மலையில். அதனால் பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்லேருந்து மே லாஸ்ட்டு வரைக்கும் மட்டும்தான் திறந்துருக்கும். அந்த ஒரு நாலு மாதம் வரைக்கும். கண்டிப்பாக சிவனை நேசிக்கக்கூடியவங்க, ட்ரக்கிங்கை ரொம்ப விரும்பக்கூடியவங்க இந்த மலைக்கு கண்டிப்பாக நீங்கள் போய் போயிட்டு வரணும். போயிட்டு வந்தால் தான் அந்த ஃபீல் தெரியும் உங்களுக்கு. இங்கே ஒரு பாறைக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த பாறை உள்ளுக்க பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்துக்கு மேலே அந்த பாறையே வந்து பாம்பாக படம் பிடிச்சி அந்த சிவலிங்கத்துக்கு மேலே குடையாக இருக்கிற மாதிரி உங்களுக்கே தெரியும். ஒரு வழியாக இரண்டாவது மலையை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இப்போ மூன்றாவது மலை வழுக்குப்பாறையிலிருந்து பாம்பாட்டி சித்தர் குகை வரைக்கும் இந்த மலை இருக்குங்க. இதில் பேருக்கு ஏற்ற மாதிரி இது வழுக்குப்பாறை தாங்க. ஏன்னா மழை பெஞ்சாலோ இல்லாட்டி பனி அதிகமாக இருந்தாலோ இதில் கூட்டம் அதிகமாக இருக்கும். நம்ம சீசன் முடிய போகிற சமயத்தில் நான் பயணித்ததுனால கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காலையில் யாரும் பயணிக்க மாட்டாங்க. வெயிலோ டயர்ட்னஸ் அதிகமாகிடும். வெயில் நான் போன சமயத்தில் வெயில் ஜாஸ்தி. காலையில் ஒரு பத்து மணி வரைக்கும் தான் வெயில் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் சக்கை போடு போட்டுச்சு வெயில். இந்த மலையே அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். மக்கள் நடந்து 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 அந்த படிக்கட்டு இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம்தான். பக்தர்களுக்காக யார் இது பண்ணாங்கன்னு தெரியல இந்த படிக்கட்டை செதுக்கி. அவங்களுக்கெல்லாம் பெரும் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த படிக்கட்டு இல்லாமல் ஏறவே முடியாது. ஏன்னா நைட் டைமில் வந்து அவ்வளோ பேர் ஏறுவாங்க. குறைஞ்ச ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் ஏறுவாங்க நைட்டு மட்டுமே. அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஒரு வழியாக வழுக்குப்பாறையை முடித்து பாம்பாட்டி சித்தர் குகைக்கு வந்துட்டோம். பாம்பாட்டி சித்தர் இங்கே வந்து தவம் புரிஞ்சாருன்னு பக்தர்கள்லாம் சொல்கிறாங்க. அதனால் இந்த குகைக்கு பாம்பாட்டி சித்தர்னு குகைன்னு பேர் வச்சுருக்காங்க. நம்மளுக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவரோட அருளால் அடுத்த மலையை கடப்போம்.
ஆமாம் சார்,
நான்காவது மலை பாம்பாட்டி சித்தர் குகையிலேருந்து சுனை நீர் வரை ஒரு சுனை இருக்குது மேலே நான்காவது மலையில்.
அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு இன்னும் போயிட்டு இருக்கோம்.
தண்ணினா தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
அது சென்னையில் இருக்க எங்களுக்கு தான் தெரியும் தண்ணியோட அருமை என்னன்னு. உங்களுக்கு ரெண்டு சைடும் மரம், ஒரே வேறு வேரெல்லாம் பின்னிட்டு இருக்கும். ஒரு சைடு இயற்கை சூழ்நிலை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இடம். இந்த நான்காவது மலையை வந்து வெயிலே வந்து கம்மியாக இருக்குது. மற்ற எல்லா இதுலேயும் செம்ம. பார்த்துட்டிங்க பார்த்தீங்களா சுனை நீர் இதுதாங்க. எவ்வளோ வேகமாக வருது பாருங்கள். சுனைனாலே கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நம்ம சுனையிலேருந்து வந்து டியூப் போட்டு பக்தர்களுக்காக இதை வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது மலையில் தாங்க சமவெளி பாதைன்னு சொல்கிறது. அதை பற்றி நம்ம அப்புறமா நான் சொல்கிறேன், சமவெளி பாதைன்னா என்ன, அஞ்சாவது மலையில் என்னென்ன இருக்குன்னு. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இங்கேருந்து ஈஷா யோகா நீங்கள் பார்க்கலாம். ஈஷா யோகாவில் சிவலிங்கம் தெரியுது பாருங்கள், அடிவாரத்தில் இருக்கிறது தான். இங்கேருந்து ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன் நீங்கள் பார்க்குறதுக்காக. இந்த சமவெளி பாதைன்றது என்னென்னா, நம்ம வீட்டில் பார்க்கு, பீச்சு இதெல்லாம் நம்ம நடப்போம் பார்த்தீங்களா, சாதாரணமாக எந்த ஒரு ஸ்டெயினும் இல்லாமல், அதுதான் சமவெளி பாதைன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த அஞ்சாவது மலையை. ஏன்னா எல்லாமே ஏற்றமாக இருந்த ஒரு சூழ்நிலையில் திடீர்னு ஒரு ஃப்ளாட்டாக சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு இது வரும்போது அந்த காலுக்கு கிடைக்கிற சுகம் இருக்குது பாருங்கள். ரொம்பவே அதெல்லாம் ஃபீல் பண்ணாதான் கிடைக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். இந்த அஞ்சு ஆறாவது மலை இப்போ வந்திருக்கோம். இந்த ஆறாவது மலை எங்கன்னா இதுவும் சமவெளி பாதை தான். அஞ்சு ஆறு ரெண்டுமே சமவெளி பாதை தான். முன் ஒன்றா சேர்ந்து தான் வரும். பசுமையாக இருக்கும். இடத்துல ஒட்டன் சித்தர் சமாதின்னு இருக்குது. கீழே நம்மளுக்கு மூவாயிரத்தி ஐநூறு படிகள் போட்டது, அப்புறமா வழுக்குப்பாறையில் வந்து படிக்கட்டு அமைச்சது, இது எல்லாமே இவர் செஞ்சது தானா. இங்கே உள்ள ஒரு சிவனடியார் சொன்னாங்க, அது உங்களுக்கு பதிவு பண்ணலாமேன்னு. இங்கே நல்லாவே இருக்கும் வியூ. ஆனால் பக்கத்தில் போய் எடுக்க முடியல. அந்த பக்கம் ஃபுல்லாக டவுனு, எங்கே விழுந்துருமோன்னு ஒரு பயத்தில் எடுக்கலை. ஆனால் நல்லாயிருக்கும். இங்கே நின்றுட்டு நீங்கள் பார்க்கும்போது உங்களை சுற்றி அவ்வளோ பெரிய பியூட்டிஃபுல் சீனரிஸ் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அங்கே பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதான் அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஏழாவது மலை பார்க்கறதுக்கு கிட்ட இருக்க மாதிரி தெரியுது இல்லை உங்களுக்கு. இந்த ஆறாவது மலை இறக்கத்தில் ஒரு டவுன் கீழே இறங்கும், இறங்கி திருப்பி மேலே ஏறும் உங்களுக்கு. இது மலை எங்கே ஆரம்பிக்குதுன்னா சமவெளி பாதையிலிருந்து முடியுது எங்கன்னா ஆண்டி சுனை.
இதுதாங்க நம்ம ஆண்டி சுனை போகிற வழி. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா டவுன் ஒன்று கீழே போகணும், இதுதான் அது. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த இடம். நம்ம எவ்வளோ தூரம் நம்ம மேலே ஹையில் இருந்தோமோ அந்த அளவுக்கு நம்ம கீழே டவுனில் போவோம். இது முடிகிற இடம்தான் சுனை நீர். நம்மளுக்கு ஆண்டி சுனை இருக்காங்க, நல்லாவே இருக்கும் குளிக்கிறதுக்கு. நம்ம டயர்ட்னஸ்லாம் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு விஷயம் எங்கன்னா நம்ம குளிக்கிறது தான். அந்த குளிக்கிறதுக்கு நல்ல இடம் வந்து இந்த இடம். இதுலேருந்து தாங்க நம்மளுக்கு ஏழாவது மலைக்கு போகிறதுக்கு உண்டான வழி இங்கேருந்து தான் இருக்குது. வாங்க குளிச்சுட்டு சிவனை தரிசிட்டு மீண்டும் ஏழாவது மலையை பயணிப்போம். வெற்றிகரமாக ஆண்டி சுனையில் குளிச்சாச்சு. இந்த இடம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த குயில், கிளி, இந்த பறவைகள் சத்தம் வந்து அவ்வளோ இருக்குது. கத்தனை மணிமாக இருக்குது. இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்தை தரிசிட்டு ஏழாவது மலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கு கிட்ட இருக்க மாதிரி தெரியும், போய்கிட்டே இருக்கும். நான் அதெல்லாம் வீடியோஸில் நான் கட் பண்ணிட்டேன், ஏன்னா வீடியோஸ் லென்த்தாக போகுதுன்னு சீக்கிரமாக கொண்டு வரலாமேன்னு சொல்லிட்டு ஏழாவது மலையை கொண்டு வந்துட்டோம். ஏழாவது மலையை டச் பண்ணிட்டோம். இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த மலைக்கு வரும் பக்தர்கள் கையில் ஒரு திருசூலத்தை ஏந்தி வருவாங்க பல பேர். அதோட வெளிப்பாடு என்னென்னா, அந்த பக்கம் வந்து பள்ளத்தாக்கு, கூட்ட நெரிசலில் பக்தர்கள் அந்த பக்கம் விழுந்துடக்கூடாதுன்னு அவங்க கொண்டு வந்த சூலத்தை வந்து இங்கே வந்து நட்டு வச்சுட்டு போவாங்க. ராத்திரி பயணம் செய்கிற பக்தர்கள் ரொம்பவே அதிகம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் ஏறுவாங்க நைட்டில். இந்த இடத்துல தான் வந்து கூட்ட நெரிசல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப பாதை ரொம்ப கம்மி ஆளுங்கள் நிற்கிறதுக்கு. இந்த இந்த இதில் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் நிற்கிறதுனால மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பக்தர்கள் என்னென்னா, மே மாதம் போல் வந்தீங்கன்னா, அதுவும் பகலில் வாங்க, மேக்ஸிமம் கூட்ட நெரிசல் இல்லாமல் இறைவனை தொழு தொழுதுட்டு போகலாம். எதுக்காக காலையில் பயணிக்கிறாங்கன்னா, சூரிய கதிர் வந்து சிவலிங்கத்து மேலே படுறது வந்து மிக மிக சிறப்பான விஷயம் இங்கே. அதனால் எல்லாருமே ராத்திரி கிளம்பி பகலில் வராங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
மீண்டும் அடுத்த சிவாலயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.